வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு மனிதனுக்கு அடிப்படையான தேவைகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப அடிப்படையான தேவை என்னென்ன அப்படின்னா, உணவு, உடை, உறைவிடம், அதாவது வீடு. இந்த உணவு, உடை, உறைவிடம்ன்றது மனுஷனுடைய அடிப்படை தேவை. ஒரு மனிதனுக்கு அது அடிப்படை தேவை. மற்றது எதுவும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த மூணும் கண்டிப்பாக இருக்கணும். உணவு எடுத்துக்கிட்டோம்னா அநேகமாக எல்லாத்துக்கும் கிடைக்குது. ஏன்னா அரசாங்கம் இலவச அரிசி கொடுக்குது. இன்னும் மற்ற பிரச்சனை இருக்குது, நீங்கள் மற்ற வசதிகள் இருக்குது, நீங்கள் ஏதோ கொஞ்சம் சம்பாரித்து வாங்கிக்கலாம். உணவு அநேகமாக பிரச்சனை இல்லை. அடுத்தது உடை. உடை கூட நமக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கணுமில்ல, சாதாரணமாக கூட வாங்கிக்கலாம், வாங்கிக்க முடியும், அது கூட வாங்க முடியும். ஆனால் அந்த உறைவிடம் இருக்கே, வீடு, அது ஒரு பெரிய பிரச்சனை. சில அறிஞர்கள் என்ன சொல்ற, நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கே வீணாக வீடை வாங்கிட்டு இருக்கிறீங்க, வீணாக எதுக்கே செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, வீணாக எதுக்கு கடன் கட்டிகிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் இது அது ஒரு பணத்தை கொண்டு போய் அப்படியே கட்டிட்டு வீணாக இஎம்ஐ கட்டிட்டு வட்டியை கட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அது வேணாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலவங்க என்ன சொல்கிறாங்க, எப்பாடு பட்டாவது வீடை வாங்கிங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எது சரி? வீடு வாங்காமல் இருக்கிறது சரியா? வீடு வாங்கிறது சரியா? அல்லது பணம் கொடுத்து வாங்கிறது சரியா? கடனில் வாங்கிறது சரியா? எது? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒன்றும் நிபுணர் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் எனக்கு இந்த பிரச்சனைங்க இருக்கிறதுனால ஸோ அந்த பிரச்சனையில் வந்து எனக்கு சில விஷயங்கள் தெரியும். அந்த விஷயத்தை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த அறிவுரை மாதிரியே நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட் எனக்கு எனக்கு என்ன தெரியுதோ அந்த விஷயத்தை உங்க கூட நானும் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போது முன்னையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய ஜென்ரேஷன் முன்ன ஜெனரேஷன் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு வந்து கட்டுறதுனா எப்போ கட்டுவாங்க தெரியுங்களா? அவங்க ரிட்டையர் ஆகிட்ட பிறகு தான் கட்டுவாங்க. அவங்க நடுவுலாம் கல்யாணம் ஆகிட்ட பிறகோ வேலை கிடச்சிட்ட பிறகோ உடனேயெல்லாம் வீடு கட்ட முடியாது, கட்ட முடியாது. பணத்தை அவங்களால சேர்த்த முடியாது, அவ்வளோ பணம் அவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரிட்டையர் ஆகிட்ட பிறகு இந்த கிராஜுவிட்டி, பென்ஷன், பிஎஃப் இதெல்லாம் வருது இல்லைங்களா, இதை வச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு தொகை வரும், ஒரு கொஞ்சம் பெரிய தொகை வரும். அதை வச்சு அந்த தொகை தொகைக்கு தகுந்த மாதிரி ஒரு வீட்டு வாங்கி ஒரு நிலம் வாங்கி அங்கே வீடு கட்டுவாங்க. இதுதான் எனக்கு முன்ன ஜ ஜென்ரேஷன், எங்கள் ஜெனரேஷனுக்கு முன்ன ஜெனரேஷன் இருந்த நிலை. எங்கள் அப்பாலாம் அப்படி தான் பண்ணார். ரிட்டையர் ஆகிட்ட பிறகு தான் வீடு கட்டினார். அதில் வந்த பணத்தை வச்சு தான் வீடு கட்டினார். ஏன்னா அவங்களால அவ்வளோதான் முடியும், அவ்வளோதான் சம்பாதிக்க முடியும், அவ்வளோதான் வசதி. அப்போ இப்போ என்னுடைய ஜென்ரேஷனில் என்னுடைய ஜென்ரேஷன் என்னன்னா, வேலைக்கு போய் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு ஏழு வருஷம் ஆச்சுன்னா ஏதோ ஒரு லோன் போட்டு வீடை கட்டிடுவாங்க. டிபார்ட்மெண்ட் லோனோ அல்லது பேங்க் லோனோ போட்டு வீடை கட்டிடுவாங்க. ஏன்னா சீக்கிரம் வீடு கட்டினா கட்டிட்டா அந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு கம்மியாகும். அதனால் என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே சர்வீஸ்லேயே வீடு கட்டிடுவாங்க. லோன் கீன் வாங்கி லோன் வாங்கி தான், வேறு என்ன அவங்க சேர்த்தியாக கட்ட முடியும், லோன் வாங்கி கட்டிடுவாங்க. இது ரச அடுத்த ஜென்ரேஷன் வந்தது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா, வேலைக்கு போய் ஜாயின் பண்ண உடனே ஒரு வருஷத்துலேயும் ஒரு ரெண்டு வருஷத்துலேயும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பெரும்பாலும் ரெண்டு பேரும் இப்போ வேலையில் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலையில் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னாக்கா, யாரோ ஒரு ஒரு சம்பளம் மீத்தலாம், ஒரு சம்பளம் செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போய் சேர்ந்த உடனே ஒரு வீடை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. டக்குன்னு சேர்ந்து ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடனில் தான், எல்லாமே கடனில் தான் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, இப்படி வீடு வாங்குறது சரியா அல்லது வாடகை வீட்டில் இருக்கிறதே சரியா? சொந்த வீடு வாங்குறது சரியா, வாடகை வீட்டில் இருக்கிறது சரியா அப்படின்னு என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், சொந்த வீட்டில் இருக்கிறது தான் சரின்னு சொல்லுவேன். எப்பாடுபட்டாவது ஒரு வீடு வாங்கிடணும், எப்பாடுபட்டாவது ஒரு வீடு வாங்கிடணும். தனக்குன்னு குருவி கூடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். வாடகை வீட்டில் நம்ம ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா உங்களுக்கே தெரியும், ஆணி அணிக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, இங்கே குப்பை போடக்கூடாது, சுண்ணாம்பு அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும், என்ன வீடு இப்படி வச்சுருக்கீங்க, ஆயிரம் பிரச்சனை பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும். இன்ஸ்பெக்ஷன் வேறு பண்ணுவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் வேறு பண்ணுவாங்க. ஏதோ அவங்க தான் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் இன்ஸ்பெக்ஷன் வேறு பண்ணுவாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அவ்வளோ ஏங்க, பொண்ணு கொடுக்குறதுன்னா கூட அவங்க வீடு ப அப்பா பையன் வீட்டில் வீடு சொந்தமாக இருக்குதா அப்படின்ட்டு கேட்டு தான் கொடுக்குறாங்க. நீங்கள் என்னவோ பழசுன்னு நினைக்காதீங்க, இப்பயும் அப்படி தாங்க. சொந்த வீடு இருக்குதா அப்படின்றது ஒரு முக்கிய கேள்வியாக வைக்கிறாங்க. சொந்த வீடு இருந்தால் தான் பொண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதும் தப்பு இல்லை. காரணம் என்னென்னா, பொண்ணு போகிற இடத்துல வசதியாக இருக்கணும் அப்படின்றது தான். எல்லாத்துக்கும் இருக்கிற சுயநலம் தான். அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. தேவையான சுயநலம் தான் அது, அதுன்னு சொல்ல முடியும், தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ வீடு வாடகை வீட்டில் இருக்கணுமா சொந்த வீட்டில் இருக்கணுமான்றது ஃபஸ்ட்டு கேள்வி. அந்த கேள்விக்கு நான் இதை பதில் சொல்லிட்டேன். கண்டிப்பாக நம்ம ஒரு வீடு வாங்கியே ஆகணும். அது வரலும் வாடகை வீட்டில் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கணும். வீடு நமக்கு தேவை தான். அதில் கொண்டு போய் பணம் கொட்டுறோமே, அதுக்கு வட்டி கட்டுறோமே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறான விஷயம், தவறான அணுகுமுறை. யாருங்க எந்த ஒரு விஷயம்னாலும் யாருங்க சும்மா கொடுப்பாங்க? வட்டி இல்லாமல் கொடுப்பாங்களா? அது வட்டி கட்டுறியா வட்டி கட்டுறியான்னா வட்டி கட்டி தான் ஆகணும். யார் சும்மா கொடுப்பாங்க? ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்குறேன்னு வச்சுங்க, அது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இருபத்தஞ்சி லட்சத்துக்கு எங்கடா வீடு இதுன்னு கேட்காதீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இருபத்தஞ்சி லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்குறதுனா யார் சும்மா கொடுப்பாங்க? சொல்கிறவங்க கொடுப்பாங்களா? எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்றவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் கொடுப்பாங்களா? சொந்தக்காரர் கொடுப்பாங்களா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. வட்டி தான் நம்ம வாங்கி ஆகணும், வேறு வழி இல்லை. ஒன்று இழந்தால் தான் ஒன்றை சம்பாதிக்க முடியும். ஸோ வீடுன்னு ஒரு அசட்டை நம்ம க்ரியேட் பண்ணும்போது வட்டின்ற ஒரு இதை கட்டி தான் நம்ம ஆகணும். வட்டின்ற ஒரு செலவை நம்ம செஞ்சு தான் ஆகணும். இந்த வீடு வரவுன்னா வட்டி செலவு அது நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதுதான் இயற்கை, இயற்கை நிதி நியதி அதுதான். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடு வாங்கணும், அதில் சந்தேகம் வேணாம். சில நிபுணர்கள் சொல்கிறாங்க, அது மாதிரிலாம் சொந்த வீடு வாங்கணும்னு கஷ்டப்படாதீங்க, வாங்கிட்டு லோனை கட்டிகிட்டு இருக்காதீங்க, வாழ்க்கை பூரா லோன் கட்டிகிட்டு இருக்காதீங்க, இதுக்காக லோன் கட்டுறதுக்காக வாழ்கிறோம் நம்ம, அதனால் சொந்த வீடுன்னு அவசியம் இல்லை, வாடகை வீட்டிலே இருக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு சிலவங்க சொல்கிறாங்க. அந்த கருத்து எனக்கு உடன்பாடாக இல்லை. கண்டிப்பாக நம்ம ஒரு வீடு வாங்கணும், சொந்த வீடு ஒன்று வாங்கணும். இது எப்படி வாங்குறது? லோனில் வாங்குறதா, பணம் சேர்த்தி வாங்குறதா, எப்படி வாங்குறது, எந்த வழிமுறையில் வாங்குறது, இல்லை வாங்காமே விட்டுறதா? எந்த வழிமுறையில் வாங்குறது? வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், அது வேணாம், வாங்காமே விட்டுறதான்றது வேணாம். எந்த வழிமுறையில் வாங்குறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோ பெருசாக போச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணும்போது கொஞ்சம் லென்த்தியாக போயிடும் வீடியோ. ஸோ அடுத்த வீடியோ, ரெண்டாவது வீடியோவில் எப்படி வாங்கினா நமக்கு ஈஸியாக இருக்கும், எப்படி வாங்கினா நம்ம லைஃப்பை அது பாதிக்காது, எப்படி வாங்கினா நம்ம லோன் கட்ட முடியும், அதை எப்படி சீக்கிரம் கட்டலாம் அப்படின்றத பற்றி செகண்ட் வீடியோ, இதனுடைய தொடர்ச்சி வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டியது, நம்ம பார்த்தது சொந்த வீடு வேணுமா வேணாமா அப்படின்றது, வாடகை வீட்டில் இருக்கணுமா சொந்த வீட்டில் இருக்கணுமா, எப்பாடுபட்டாவது ஒரு சொந்த வீடு வாங்கணுன்றது தான் என்னுடைய கருத்து. அநேகமாக உங்கள் கருத்தும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையிலும் வீடு வாங்கணும் அப்படின்ற கருத்தை தான் நான் முன் வைக்கிறேன். அது எப்படி வாங்குறது, கடனா என்ன அப்படின்றதெல்லாம், எப்படி கடன் வாங்கலாம், எப்படி கடன் வாங்கினீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.